ஹாய் நண்பர்களே, நம்ம ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே என்னோட தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே தெரியுங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அப்படி இருந்துமே நான் வந்து வீடியோ போடுற அதே டைமுக்கு தான் போட்டுட்டே இருக்கேன். இப்ப கொஞ்ச நாளாவே நம்ம ரெகுலரா பாக்குற சப்ஸ்கிரைபருங்களே நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. என்ன காரணம் அப்படின்றது என்னால கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு அப்படி ஏதாவது இந்த வீடியோல குறைகள் இருக்கு, இல்ல இது சரியில்லை அப்படின்னு நினைச்சா கூட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா யாருமே அந்த மாதிரி எதுவும் குறைகள் சொல்லவே இல்லை. இருந்தாலும் ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே நம்மளோட தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க நிறைய சப்ஸ்கிரைபருங்களை இப்ப வீடியோ பாக்குறதுல என்ன காரணம் அப்படின்றத தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சீங்கன்னா அந்த குறைகளோ இல்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்தா கூட நான் அதை சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் என்னோட வீடியோக்குள்ள அந்த மிஸ்டேக் வராம நான் சரி பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ரெண்டு பேரா நைட் டைம்ல ஃபுல் இருட்டான ரோட்ல பைக்ல போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸோட தான் சேர்ந்து போறோம். முன்னாடி ஒரு ஆள் ஓட்டிட்டு இருக்காரு, நம்ம பின்னாடியே உட்கார்ந்துட்டு போய்கிட்டே இருந்தாலுமே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்துட்டே இதாக இருக்கும். கூட ஆள் இருந்தாலுமே அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். எதுக்காக அந்த பயம்ன்றது நமக்கே தெரியாது. ஃபுல் இருட்டான இடத்துல நம்ம மட்டும்தான் போறோம், ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அமானுஷ்யம் நடந்துருமோ நம்ம பயந்துட்டே போவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு சொல்லி அனுப்புனவங்களும் நைட் டைம்ல தனிமையா போயிருக்காங்கங்க. ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு நடந்த அமானுஷ்ய நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு நம்மளோட சப்ஸ்கிரைபரான யமுனா அப்படின்றவங்களுக்கு நடந்த நிகழ்வு தாங்க. இவங்க தர்மபுரியில ஒரு சின்ன அழகான கிராமத்தை சேர்ந்தவங்க. இந்த யமுனாவுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கவங்க. இவங்க இவங்களுக்கு தனியா ஒரு ஸ்கூட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க. எங்க போனாலுமே இவங்க அந்த ஸ்கூட்டில போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றது வழக்கம். அதே மாதிரி இவங்களோட கிராமத்துல இருந்து அவங்க வேலை செய்யற அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா குறைஞ்சது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். டெய்லி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூட்டில போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் டைம்ல தான் வீட்டுக்கு திரும்புவாங்க. அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்துல இந்த யமுனா அப்படின்றவங்க அவங்களோட ஆபீஸ்க்கு போறாங்க. போனவங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் திரும்பலாம் அப்படின்னு சொல்லி திரும்புறாங்க. அன்னைக்கு கொஞ்சம் அவங்களோட ஆபீஸ்ல ஒர்க் அதிகமா இருந்த காரணத்தினால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு ஒன்பது மணிக்கா தான் அவங்க அந்த ரோட்ல வராங்க. அப்படி வரும்போதும் அந்த ரோடும் பெரிய ஹைவேஸ் மாதிரி ரோடெல்லாம் கிடையாதுங்க. ஆனா ஒரு ஓரளவுக்கு நிறைய இந்த வண்டிகள் போற மாதிரி வர மாதிரி அந்த மாதிரி ரோடு தான். ஆனா ஒன்பது மணிக்கு இவங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்பி ரோட்ல வர்ற நேரத்துல யாருமே இல்லை. ஃபுல்லா இருட்டான இடம். எங்கேயோ ஒரு இடத்துலதான் அந்த கம்பத்து லைட்டுங்கெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரியான ஒரு ஊர் தான் இவங்களோட ஊர். அந்த ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரியான அந்த ரோட்ல நல்லாவே வந்துட்டே இருக்காங்கங்க.
வர்ற வழியிலே ஒரு பெரிய புளிய மரம் ஒண்ணு இருக்கு. அந்த புளிய மரத்தை பகல்ல பார்த்தாவே பயங்கரமா அப்படியே அடர்ந்து இருக்குமாங்க. அதை பகல்ல பார்க்கும்போதே கொஞ்சம் பயம் வர மாதிரிதான் இருக்குமா. அந்த புளிய மரம் பக்கமா வந்துட்டாங்க. இவங்களுக்கு அந்த புளிய மரத்தோட அந்த ஃபுல் இருட்டான அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது பயங்கரமா பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துல இவங்களோட பின்னாடி இருந்தும் எந்த ஒரு பைக்கோ எந்த ஒரு ஸ்கூட்டியோ எதுவுமே வரல. முன்னாடி இருந்தும் எந்த ஒரு வண்டிகளும் வரல. இவங்க மட்டும்தான் அந்த ரோட்ல வந்துட்டு இருக்கும் போதே நல்லாவே தாங்க வராங்க. கொஞ்சம் பயத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே வெளியே காட்டிக்காம வந்துட்டு இருக்காங்க. சடனா இவங்களும் அந்த புளிய மரத்துக்கு நேரா வந்துட்டாங்கங்க. அதை கிராஸ் பண்ற அந்த நேரத்துல நல்லாவே போய்கிட்டு இருந்த அந்த ஸ்கூட்டி அப்படியே ஃபுல்லா ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதும் இந்த யமுனாவுக்கு பயங்கரமா பயம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஆல்ரெடி இந்த புளிய மரத்தை கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போதே இவங்களுக்கு பயம் இருந்த காரணத்தினால பைக்கும் சடனா ஆஃப் ஆனதுனால இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. பயத்தோட உச்ச கட்டத்துக்கு போயிட்டாங்க. பயத்தோடவே இவங்க அந்த ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்க. ஸ்டார்ட்டே ஆகல. ரொம்ப நேரம் இவங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு வழியா சரி ஓகே இது ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தெரியல, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டே போனோம் அப்படின்னா ஒரு கிராமம் வரும், அந்த கிராமத்துல யார்ட்டையா ஹெல்ப் கேட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு இந்த யமுனாவும் ஸ்கூட்டியை தள்ளிக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே தாங்க இந்த ஸ்கூட்டியை கொஞ்சம் தூரம் வரைக்கும் தள்ளிட்டே இருக்காங்க. இவங்க கொஞ்சம் மேடு மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அது ரொம்ப பைக்கு ஸ்டார்ட்ல வந்துச்சு அப்படின்னாவே கொஞ்சம் மேடாதான் இருக்கும். அப்போ இவங்க அந்த மேட்ல தள்ளிக்கிட்டு போகணும். இவங்களும் மல்லு கட்டி அந்த ஸ்கூட்டியை தள்ளுறாங்க. தள்ளுற நேரத்துல இந்த ஸ்கூட்டியை பின்னோக்கி யாரோ இழுக்கிற மாதிரி நல்லாவே ஃபீல் ஆயிருக்குங்க. இவங்களும் முன்னோக்கி தள்ளுறதுக்காக எவ்வளவோ தம் கட்டி தள்ளிட்டு இருக்காங்க. ஆனா பைக் வந்து ஸ்கூட்டி வந்து கீழே பின்னோக்கியே தான் போய்கிட்டே இருக்கு. என்னடா இது, என்னடா நடக்குதுன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்து அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு புரியாம இவங்க மல்லு கட்டி மறுபடியும் ஸ்கூட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்க. ஸ்டார்ட் ஆகல. அந்த மேட்டை கடந்து போயிட்டு அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அந்த மேட்டை கடந்துட்டா அந்தாண்ட ரெண்டு மூணு வீடுகள் இருக்கும். அந்த மேட்டை தள்ளுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியா தள்ளிட்டாங்கங்க. அந்த மேட்டை தாண்டியாச்சு. அடுத்து ரெண்டு மூணு வீடு இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த வீட்டுங்கள்லயும் லைட் எதுவும் எரியவே இல்லை. ஆளுங்க யாருமே வெளியே கிடையாது. ஒன்பது மணி ஆயிடுச்சு அப்படின்ற காரணத்தினால அது கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரின்றதுனால சீக்கிரமாவே அவங்க எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த யமுனா யாருடா போய் ஹெல்ப் கேட்கறது, என்னடா பண்றதுன்னு புரியாமலே அங்க பக்கத்துல இருந்த அந்த வீட்டோட கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகலைங்க, வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த யமுனா கேக்குறாங்க. அப்போ அங்க அந்த வீட்டுல இருந்த ஒரு ஆள் வெளியே வர்றாங்க. வந்தவர் பைக்கை ஸ்கூட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாரு. ரெண்டு மூணு தடவை ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க, ஸ்டார்ட் ஆகல. அதன் பிறகு அந்த ஸ்கூட்டில உள்ள கிக்கரை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தாங்க யமுனாவோட ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பாடா அப்படின்னு உயிர் வந்த மாதிரி இந்த யமுனாவுக்கு இருந்திருக்குங்க. அதன் பிறகு அவங்களுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு மீண்டும் இவங்களோட ஊரை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட ஊருக்கு இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. அஞ்சு கிலோமீட்டர் தான் கடந்து வந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்களோட ஊருக்கு நல்லபடியா போய் சேர்றாங்க. வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்கூட்டி எல்லாம் நிறுத்திட்டு இவங்களும் வீட்டுல போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு தூங்குறாங்கங்க. நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா டைம் என்னன்றது தெரியல, ஆனா ஒரு மணி இருக்கும். அந்த ஒரு மணி நேரத்துக்கு இவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருதுங்க. அந்த கனவுல என்ன நடக்குதுன்னா, இவங்க இப்போ ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வந்தாங்க இல்லையா அன்னைக்கு நைட்டு, அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வர்றாங்க. ஃபுல் இருட்டான ஒரு இடத்துல பெரிய புளிய மரம் மாதிரி இருக்குங்க. அந்த மரத்துக்கு பக்கத்துல வந்ததும் இந்த யமுனாவோட ஸ்கூட்டில திடீர்னு ஒரு மர்மமான நபர் வந்து அந்த ஸ்கூட்டில உட்கார்ற மாதிரி இருந்திருக்குங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்கூட்டி வந்து கொஞ்சம் கூட நகரவே இல்லை, அதே இடத்துல ஆஃப் ஆயிடுச்சு. இதையெல்லாம் கனவுல பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்களுக்கும் இவங்க எப்படி மேட்ல தள்ளிட்டு வந்தாங்க அதே மாதிரி கனவுலையும் தள்ளுறாங்க. அங்க பார்க்கும்போது பின்னாடி நோக்கி ஒரு ஒரு மர்மமான உருவம், ஒரு ஆளோட உருவம் பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இவங்களை இவங்களை எப்படியாவது அந்த புளிய மரத்துல கூட்டிட்டு போயிடணும்ன்ற மாதிரி பின்னாடி இழுத்துக்கிட்டே போற மாதிரி இருக்கு. அப்படி கனவு வந்தது துள்ளி எழுந்தவங்க கத்திக்கிட்டே எழுந்துச்சு இருந்திருக்காங்கங்க. அதன் பிறகு அவங்க வீட்டுல உள்ள நபர்கள் எல்லாருமே எழுந்துச்சு என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கனவை சொல்றாங்க. கூடவே இவங்களுக்கு நடந்துச்சு பாத்தீங்களா அந்த விஷயத்த சொல்லவே இல்லைங்க. கனவை மட்டும் சொல்லிட்டு அதன் பிறகு இவங்க வீட்டுல உள்ளவங்க திருநீர்லாம் வச்சு விட்டுட்டு அப்படியே அவங்கள சமாதானம் பண்ணி படுத்து தூங்க வச்சுட்டாங்க. இப்படியே அவங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் அடுத்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா கடந்திருக்குங்க. அடுத்து ஒரு வாரத்துல அமாவாசை தினமும் வந்திருக்கு. அந்த அமாவாசை தினத்துலதான் இந்த யமுனா அப்படின்றவங்களுக்கு இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கும் எப்பவும் போல ஆபீஸ் விட்டு கரெக்டா ஏழு மணிக்கெல்லாம் அவங்க ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ஊருக்கு போக ஆரம்பிக்கிறாங்க ஸ்கூட்டில. அப்பவும் நல்லாவே தாங்க போயிட்டு ஸ்கூட்டி. அந்த புளிய மரம் பக்கமா வந்ததுக்கு அப்புறமா இந்த யமுனாவுக்கு உள்ளுக்குள்ள அவங்களை அறியாமலே பயங்கரமா பயம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன காரணம்னு அவங்களுக்கு புரியல. அது ஒரு வாரமாவே அந்த ரோட்ல வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு பயம் எதுவும் இல்லை. ஆனா இன்னைக்கு வரும்போது மனசுக்குள்ள பயம் படபடப்பு இருந்துட்டே தான் இருக்கு. நார்மலா அந்த புளிய மரத்தை போ ஓரமா ஒட்டி போகாம இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆப்போசிட் சைட்ல ரோட்டை ஒட்டின மாதிரி போயிடலாம், அப்படி போனோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சிட்டு அதே மாதிரி இவங்களும் அந்த ஆப்போசிட் சைட்ல ரோடு ஒட்டி அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்கங்க. புளிய மரத்தையும் தாண்டிட்டாங்க. தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மேடு, அந்த மேட்டை தாண்டினதுக்கு அப்புறமா தான் ரெண்டு மூணு வீடுங்களே இருக்கும். அந்த மேட்டை நல்லா நார்மலா கடந்துட்டாங்கங்க. மேட்டுக்கு அப்புறமா அந்த வீடு வீடு பார்த்துட்டாங்க. சரி ஓகே, இனிமே ஆளுங்க கொஞ்சம் கொஞ்சம் வெளியெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடி இருக்கிறதுனால இவங்க ஆளுங்களா இருக்காங்க அப்படின்னு எந்த பயமும் இல்லாம மறுபடியும் இவங்களோட பைக் போய்கிட்டே இருக்குங்க. நார்மலா போய்கிட்டே இருக்கு. திடீர்னு இந்த யமுனாவோட பைக்கு நார்மலா முன்னாடி போயிட்டு இருக்க பைக்கு பின்னாடி எப்படி யாராவது தர தரன்னு இழுத்தா எப்படி இருக்கும், நல்லா நார்மலா ஸ்பீடா தான் போறாங்க இவங்க. ஆனா இவங்களோட பைக் வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகாம பின்னாடி தள்ளிக்கிட்டு போற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது இன்னைக்கு இப்படி நடக்குதுன்னு இந்த யமுனாவுக்கு ஒண்ணுமே புரியலங்க. பயத்துல மிரண்டு போயிட்டாங்க. அதன் பிறகு இவங்களும் எவ்வளவோ ரேஸ் கொடுத்து பாக்குறாங்க, ஸ்கூட்டி முன்னாடி நோக்கி போகல, பின்னாடி நோக்கியே தான் போகுது. ஒரு வழி அந்த மேடு வரைக்கும் வந்துருச்சுங்க. அங்க இருந்தவங்க ரெண்டு மூணு வீட்டுக்காரங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்னடா இந்த பொண்ணோட பைக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கேன்னு வித்தியாசமா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கும் என்ன ஏதுன்னு நடக்கிறது என்னன்னு புரியாமலே தான் இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த யமுனா என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே அவங்களெல்லாம் ஹெல்ப்க்கு கூப்பிடுறாங்க. ஹெல்ப்க்கு கூப்பிட்டு அதன் பிறகு வண்டியை வந்து அந்த மேட்ல இருந்து கீழே சரியாம கரெக்டா அந்த மேட்டோட அந்த கீழே நோக்கி போகிற அந்த நேரத்துல எல்லாருமே வந்து புடிச்சிட்டாங்கங்க.
பிடிச்சதுக்கு அப்புறம் என்னமா ஆச்சு, ஏன் பைக் பின்னாடியே போயிட்டு இருக்கு, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. யமுனாக்கே ஒண்ணும் புரியல. அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலங்க அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. சரி ஓகே அழுகாதம்மா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே தைரியம் சொல்லி அதன் பிறகு யமுனாவை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு அந்த பயம் கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. முகத்துல பார்க்கும் போதே இவங்க எங்கேயோ நல்லா பயந்துருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. கை காலெல்லாம் படபடப்பு நடுக்கம் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. அதன் பிறகு வீட்டுக்குள்ள போறாங்க. போயிட்டு அவங்க அம்மா கிட்டயும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு அமாவாசை, அதனால கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம், அதெல்லாம் பெருசுப்படுத்தாத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி சுத்தி போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணும் கொஞ்சம் தைரியத்தோட அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு இவங்களோட அம்மாவும் அலறி போற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. நல்லாவே நார்மலா எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. யமுனாவும் அவங்க அம்மாவும் ஹால்ல தாங்க படுத்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து வீட்டுக்கு வெளியே கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்காரு. நல்லா நார்மலா மூணு பேரும் தூங்கிட்டு இருக்கும் போது இந்த யமுனா மட்டும் திடீர்னு ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க, அந்த நேரத்துல எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்தவங்க வீட்டுக்குள்ளேயே அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அப்படி நடக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. ஃபுல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருக்காங்க. யாரோ நடக்கிற மாதிரி இருக்கே என்னடான்னு மெதுவா அந்த யமுனாவோட அம்மா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அங்க பாக்கும்போது யமுனா தாங்க நடந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா அந்த முடியெல்லாம் களைச்சி போட்டுட்டு முன்னாடி முடியெல்லாம் தொங்க விட்டுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்காங்க. கூடவே ஒரு சத்தமும் விட்டுட்டு இருக்காங்க. உம் உம் அப்படின்ற மாதிரி சத்தம் விட்டுட்டே இருக்காங்கங்க. இவங்க அம்மாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இவ இப்படி நடந்துட்டு இருக்காளேன்னு புரியாமலே யமுனா என்ன பண்ற, யமுனா யமுனான்னு கூப்பிடுறாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. வராத காரணத்தினால இவங்களும் பயத்தோட என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்க. வெளியே தானே படுத்துட்டு இருந்தாரு, அவர் கூப்பிடுறாங்க. உள்ள வந்து பார்க்கும்போது யமுனா எதுவுமே தெரியாது போல முடியெல்லாம் அப்படியே மறுபடியும் இந்த முகத்துக்கிட்டே இருந்த முடியெல்லாம் விலக்கி விட்டுட்டு அவங்க அப்பாவையும் பார்த்துட்டு என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் இவங்க அம்மா தானே பார்த்தாங்க, இவங்க அம்மா வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா யமுனா அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன், நான் நார்மலா தான் இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. சரி பொண்ணு பயந்துட்டான்னு சொன்னதுனால நம்மளும் அதையே நினைச்சிட்டு இருந்ததுனால நமக்கு இந்த மாதிரி தோணி இருக்கும் போல அப்படின்னு அவங்க அம்மா பெருசுப்படுத்தலாங்க. அதன் பிறகு மூணு பேருமே அவங்க அம்மா அப்பா யமுனா மூணு பேரும் அதே ஹால்ல தான் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நாளும் கடந்து போயிடுச்சு. அடுத்தது ஒரு மாசம் கழிச்சு மீண்டும் அமாவாசை தினம் வருதுங்க. அன்னைக்கு யமுனா வந்து வேலைக்கு போகல, வீட்டுலதான் இருக்காங்க. நார்மலா எல்லாரோடையும் காலையில இருந்து நல்லா சிரிச்சு பேசி நார்மலா இருந்தவங்க அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேல யாரோடையுமே பேசாமலே இருந்திருக்காங்க. என்ன கேள்வி கேட்டாலும் சாப்பிடுறியா இல்ல ஏதாவது வேணுமா எது கேட்டாலும் யாருக்கிட்டயுமே எந்த ஒரு பதிலுமே சொல்லாமலே இருந்திருக்காங்க. யாருக்கிட்டயுமே பேசாமலே இருந்திருக்காங்க. அவங்களோட ரிலேட்டிவ்ல ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கும் வந்திருக்காங்க, அவங்க கிட்டயும் பேசாமலே இருந்திருக்காங்க. சரி பொண்ணுக்கு என்னமோ அவளுக்கு மனசுல ஏதோ தோணிருக்கும் போல, அதனாலதான் பேசல அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அவங்க அம்மா அன்னைக்கு விட்டுட்டாங்க. எல்லாருமே அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு யமுனாடா வீட்டுக்கு ரெண்டு ரிலேட்டிவ்ஸும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து எப்பவும் போல வெளியே ரோட்ல கட்டில் போட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மா, அதுக்கப்புறம் அந்த ரிலேட்டிவ், அதுக்கப்புறம் யமுனா, இவங்க எல்லாருமே ஒரே ஹால்ல படுக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா அன்னைக்கும் அமாவாசை தினம் மணி பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி. அந்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு யமுனா பயங்கரமா வயித்தை புடிச்சுக்கிட்டு எனக்கு வயிறு வலிக்குது, ஐயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறாங்கங்க. கூடவே பயங்கரமா கத்திக்கிட்டே இருந்தவங்க எந்திரிச்சு உட்கார்ந்தவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டே இருக்காங்க. அந்த வயிறை இறுக்கி பிடிச்சிட்டு கத்திக்கிட்டே நடந்துட்டே இருக்காங்க. என்னடா இவ பண்றா, போன போன தடவை அமாவாசை அன்னைக்கு தானே இந்த மாதிரி நடந்துச்சு, அதையும் இவங்க அம்மாவுக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க. அமாவாசை ஆனா இந்த மாதிரி ஆயிடுறாள், என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையேன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியே படுத்துட்டு இருந்த அவங்க அப்பாவை மறுபடியும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க ரிலேட்டிவ்ல இருந்தாங்க இல்லையா, அவங்களும் முழிச்சிட்டாங்க. இப்படியே பண்ணிட்டு இருக்காளேன்னு இவங்க அப்பா உள்ள வந்தவர் தாங்க. வந்ததும் கரெக்டா இவங்களோட சாமி போட்டோ இருக்கிற அந்த திருநீரை எடுத்து வச்சு விட்டுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் வயிறு வலிக்குது, பயங்கரமா வலிக்குது, என்னை காப்பாத்துங்க, எனக்கு பயங்கரமா வலிக்குது, எதை என்னை ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கத்திட்டே இருந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நார்மலா ஆயிட்டாங்க. நார்மலா ஆனதுக்கு அப்புறம் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க ரிலேட்டிவ்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா அப்பவே சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, பேய் பிடிச்ச மாதிரி இவன் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஏத்துக்கவே இல்லை. அதன் பிறகு அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து பதினஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் பௌர்ணமி நாள் வந்திருக்குங்க. அந்த பதினஞ்சு நாளும் எப்பவும் போல நார்மலாவே இருந்திருக்காங்க. அந்த பௌர்ணமி நாள் வந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு அதே மாதிரி மணி ஒரு ஒரு மணி இருக்கும் அந்த நேரத்துல எழுந்து உட்கார்ந்தவங்க, ஐயோ நான் வெளியே போறேன், எனக்கு ஒரு மாதிரி எரியற மாதிரி இருக்கு, நான் வெளியே போறேன் வெளியே போறேன், என்ன கதவை திறந்து விடுங்க, என்னை வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு பயங்கரமா கத்திட்டு இருந்திருக்காங்க. கத்துனதை கேட்டதும் இவங்க அம்மாவுக்கும் ஒண்ணும் புரியலைங்க. அப்போதான் இவங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகுற மாதிரி பேய் பிடிச்சது உண்மைதானோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே யமுனா தூங்கவே இல்லை. என்னை வெளியே விடுங்க, என்னை வெளியே விடுங்க, என்னை வெளியே விடுறியா இல்லையா விடுறியா இல்லையான்னு பயங்கரமா கத்திட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்க எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணியும் இந்த யமுனாவை கட்டுப்படுத்த முடியலங்க. கதவை திறந்து விட்டுட்டு வேக வேகமா ரோட்ல ஓட ஆரம்பிக்கிறாங்க. வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அப்பாவும் வெளியே தானே படுத்துட்டு இருந்தாரு. வெளியே படுத்துட்டு இருந்தவரை அவங்க அம்மா எழுப்பி இந்த மாதிரி பொண்ணு ஓடுறா வாங்க வாங்கன்னு கத்தி அவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க, துரத்துறாங்க. ஆனா அந்த பொண்ணை பிடிக்கவே முடியல. அப்படியே ரொம்ப தூரம் வரைக்கும் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓடுனதுக்கு அப்புறம் இவங்களோட ஊருக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊரோட என்ட்ரன்ஸ் பக்கத்துல ஒரு கோவில் ஒண்ணு இருக்குங்க. கோவிலுக்கு ஒரு நூறு அடி தூரத்துக்கு டிஸ்டன்ஸ்லயே இந்த பொண்ணு நின்னுட்டாங்க. நின்னதுக்கு அப்புறம் என்னால இங்க இருந்து போக முடியலையே, என்னை இங்க இருந்து எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்களேன் கூட்டிட்டு போயிருங்களேன்னு கத்திட்டே இருக்காங்க. இந்த பொண்ணு கத்துறதும் இவங்க அப்பா அம்மா சத்தம் போட்டதுலயும் அவங்களோட ஊர்ல ரெண்டு மூணு பேர் எந்திரிச்சு கூடவே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஓடி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு அவங்களோட துணையோட அந்த பொண்ணை வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு நடவடிக்கையே வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்குங்க. என்ன ஆகுதுன்னா பயங்கரமா வயிறு வலியில கத்துது. அதன் பிறகு என்னால இங்க இருக்க முடியல, எனக்கு எரியுதுன்னு கத்திட்டே இருந்திருக்கு. அந்த பொண்ணு திடீர்னு ஒரு ஆணோட குரல்ல பேச ஆரம்பிக்குது. ஒரு பொண்ணு நல்லாவே அந்த பொண்ணோட குரல்ல பேசிட்டு இருந்தது திடீர்னு ஒரு ஆணோட குரல்ல பேசினா எப்படி இருக்கும்? அங்க இருந்தவங்க எல்லாருமே அப்படியே அரண்டு போயிட்டாங்கங்க. அவங்க எல்லாருக்குமே அள்ளு விட்டுருச்சு. பயங்கர கம்பீரமான ஒரு ஆணோட குரல், என்ன விடுறீங்களா இல்லையாடா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்குது.
அதன் பிறகு அங்க இருந்தவங்க எல்லாருமே சொல்றாங்க, இந்த பொண்ணுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு, கண்டிப்பா பேய் தான் பிடிச்சிருக்கு, இதை எங்காவது கூட்டிட்டு போய் பேய் ஓட்டுறவங்கள நல்ல பேய் ஓட்டுறவங்களா பார்த்து நீங்க அந்த பொண்ணை சரி பண்ற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் பிறகு கூட இருந்தவங்களே ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு பேய் ஓட்டுறவர் இருக்காரு, அவரு வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர், அவரு பேய் ஓட்டினாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த உடம்புல மறுபடியும் அந்த ஆன்மா வராது அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. அதுவும் இந்த பொண்ணு அந்த யமுனா இருக்காங்க இல்லையா, அவங்க முன்னாடியே சொல்லிட்டு இருக்கும் போதே அவனை கூட்டிட்டு வராதீங்க, அவனை கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அவன் வீட்டுக்கு வரத்துக்குள்ள நான் இந்த பொண்ணை சாகடிச்சு கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்குது. அதன் பிறகு சரி நான் எதுவும் பண்ணல, நீ இந்த பொண்ணை விட்டு போயிரு போயிருன்னு அவங்க அப்பா காலில் விழுந்துட்டு கெஞ்சுறாங்கங்க. அப்படியே கெஞ்சிட்டே இருக்கும்போது மணி ஒரு அஞ்சு மணி பக்கம் ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு அப்புறம் அந்த பொண்ணு மெது மெதுவா மெது மெதுவா நார்மல் நிலைமைக்கு வர மாதிரி வந்திருக்காங்க. வந்தவங்க அப்படி மயக்கம் போட்டும் கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் யமுனாவை கொண்டுட்டு போய் அவங்களோட படுக்கையில படுக்க வச்சுட்டு இவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்துதான் பேசுறாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்தா கண்டிப்பா அந்த ஆன்மா அங்கதான் இருக்கும், நம்ம பேசுறதெல்லாம் தெரிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க எல்லாருமே வெளியே வந்து பக்கத்து வீட்டு பக்கமா நின்னுதாங்க பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த முப்பது கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு பேய் ஓட்டுறவர்கிட்ட கூட்டிட்டு போகணும்னு சொன்னாங்களே, அவங்கள வீட்டுக்கு வர சொன்னாதானே பிரச்சனை, நம்ம வந்து பொண்ணை கூட்டிட்டு போலாம், எங்கனாலும் வெளியே கூட்டிட்டு போலாம், இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போயிடலாம்னு இவங்க ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. நல்லாவே அந்த பொண்ணும் நல்ல மயக்கத்துல இருக்க மாதிரி தாங்க இருந்துச்சு. இவங்க பேசுறத கேட்டுட்டு சடனா இவங்க பேசி முடிச்சுட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது இவங்களோட வீட்டு நிலப்படியிலேயே அந்த பொண்ணு அவ ரொம்ப கொடூரமா அந்த பொண்ணு ரொம்ப பயங்கரமா முறைச்சு பாத்துக்கிட்டே இவங்களை பாத்துக்கிட்டே இருந்திருக்கு. இவங்க பார்த்தவங்களுக்கு அப்படியே கை காலு ஒண்ணும் நடுக்கமே நிக்கலங்க. ஏன்னா நம்ம பேசினது தெரிஞ்சிச்சு, அடுத்து பொண்ணு ஏதாவது அந்த ஆன்மா பண்ணிருமோன்னு இவங்க பயத்துல நடு இருக்காங்க. அதன் பிறகு அந்த பொண்ணோட பக்கத்துல போய் பேசும்போது அந்த பொண்ணு நார்மலா தான் இருந்திருக்காங்க. சரி ஓகே, பொண்ணு நார்மலா தான் இருக்கா, நம்மளோட அத்தை வீட்டுக்கு போலாம், இல்ல மாமா வீட்டுக்கு போலாம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நம்ம கூட்டிட்டு போலான்னு இந்த பொண்ணை ரெடியாக சொல்றாங்க. ரெடி ஆனதுக்கு அப்புறம் எங்கப்பா போறோம்னு கேட்கும்போது நம்ம இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண போலாம், நீதான் ரொம்ப நாளா அந்த ட்ரெஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தல, நம்ம அதை எடுக்க போலாம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிக்கிட்டே போறாங்கங்க. கரெக்டா இவங்க முப்பது கிலோமீட்டர் தாண்டி அதுக்கப்புறமா போனாதான் இந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ற இடம் இருக்கு. சரி அந்த இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனவங்க இந்த முப்பது கிலோமீட்டர் தாண்டி பேயோட்டுற அந்த நபரோட வீட்டுக்கும் போறாங்கங்க. போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்குது. பயங்கர அட்டம் புடிச்சுக்கிட்டு வெளியவே நிக்குதுங்க. அந்த வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா பேச ஆரம்பிக்குது. ஆக்ரோஷமா பேசிட்டே இருக்கும்போது யமுனாவோட அந்த குரல் வந்து அந்த ஆணோட குரல்ல மாறினதுக்கு அப்புறம் அந்த பேயோட்டுற நபரும் உள்ள வேலையா இருந்தவர் திடுதிடுன்னு வெளியே வர்றாருங்க. திருநீர் எல்லாம் எடுத்துக்கிட்டே வர்றாரு. எலுமிச்சை பழமும் ஒண்ணு எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்தவர் அந்த பொண்ணோட தலைமையில எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு திருநீரையும் வச்சுட்டு அப்படியே உள்ள கூட்டிட்டு வாங்க, இந்த எலுமிச்சை பழம் கீழே விழுவவே கூடாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எல்லாருமே அதே மாதிரி யமுனாவை அந்த வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெளியே இருக்க சொல்லிட்டு யமுனாவை வச்சு மர்மமான பூ- பூஜைகள் எல்லாம் அந்த பேயோட்டுற அந்த பூஜைகள் எல்லாம் பண்ணிருக்காங்க. பண்ணினதுக்கு அப்புறம் அந்த ஆன்மா அந்த ஆன்மா கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. யார் நீ, என்ன என்ன ஊரு, என்ன காரணத்துக்காக இப்படி குதிச்ச அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. அங்க கேட்கும் போது கரெக்டா இந்த யமுனா ஃபர்ஸ்ட் நாள் வந்தாங்க இல்லையா, அப்போ பைக் ஆஃப் ஆச்சு பாத்தீங்களா, அந்த புளிய மரத்துலதான் நான் தூக்கு போட்டு இறந்தேன். நானா சாகல, நான் வந்து இந்த லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் வீக்கான ஆளு. ரொம்ப டைம் என்னை வந்து நிறைய பேரு கண்டிச்சிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாத, இந்த மாதிரி இருந்தா நிறைய குடும்பங்கள்லாம் அழிஞ்சு போயிரும் அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிச்சிருக்காங்க. ஆனா நான் அதெல்லாம் கேட்காத காரணத்தினால, என்னால திருத்திக்க முடியாத காரணத்தினால அவங்க எல்லாருமே ஊர்க்காரங்களே சேர்ந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து நான் அடிச்சு அந்த புளிய மரத்துலதான் தூக்கு போட்டு சேர்த்த மாதிரி அப்படியே மாடிஃபை பண்ணிட்டாங்க. அந்த காரணத்தினால நான் அங்கேயே தான் இருக்கேன். எனக்குன்னு எந்த துணையுமே கிடையாது. என்னால அந்த புளிய மரத்தை விட்டு போகவும் முடியல. ஏன் நான் போகணும் அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு உடல் தேவை, இல்ல அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு துணை தேவை. அந்த மரத்துல நான் மட்டும் தனியா இருக்க முடியல அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மா பேசியிருக்குங்க. பேசினதுக்கு அப்புறம் அதுக்குன்னு இந்த பொண்ணெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, கண்டிப்பா கூட்டிட்டு போக முடியாது, நீ இந்த பொண்ணை விட்டு போயிரு அப்படின்னு அந்த பேயோட்டுற நபரும் கண்டிப்பா சொல்லிட்டாங்க. கொஞ்சம் மிரட்டுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இல்ல நான் கூட்டிட்டு தான் போவேன்னு தீர்க்கமா இருந்திருக்குங்க. அதன் பிறகு அவரும் பூஜைகள் எல்லாம் பல முறை அந்த நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா நீ போகல அப்படின்னா இந்த அந்த புளிய மரத்துலயுமே உன்னால இருக்க முடியாத அளவுக்கு நான் பண்ணிருவேன் அப்படின்னு அந்த பேயோட்டு நபர் சொன்னதுக்கு அப்புறம் இல்ல நான் போயிடுறேன், எனக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி சாப்பாடு அதுக்கப்புறம் கொஞ்சம் சரக்கு இதெல்லாம் வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு அந்த ஆன்மாவும் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு போயிருச்சுங்க. அந்த ஆன்மாவை விரட்டி விட்டதுக்கு அப்புறம் இந்த யமுனா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் நிலைமைக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பார்த்து அப்பா அம்மா அப்படின்ற மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறமா தான் இந்த பேயோட்டுற நபரும் ஒத்துக்கிட்டாரு, பேய் போயிருச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த பேயும் ஆல்ரெடி சத்தியவாக்கெல்லாம் கொடுத்துட்டு தானே போயிருக்கு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இருந்தாலும் நீங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த பொண்ணை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, யாரோட வீட்லயும் போய் சாப்பிடவும் வேண்டாம், நீங்களும் யார் வீட்டுக்கும் போக வேண்டாம், இந்த பொண்ணையும் யார் வீட்டுக்கும் அனுப்பாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரிங்க அப்படின்னு அந்த பேயோட நபருக்கு நன்றி சொல்லிட்டு அதன் பிறகு யமுனா அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காங்க. இவங்க ஆபீஸ்க்கு கூட போகாம இருந்திருக்காங்க. அதன் பிறகு பக்கத்து வீட்டுல எடுத்த வீட்டுல யாருமே இவங்களோட வீட்டுக்கும் வரல, இவங்களும் யார் வீட்டுக்குமே போகாம இருந்து அதன் பிறகுதான் சரியாச்சு அப்படின்னு இந்த நிகழ்வை யமுனா அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்துல நடந்துச்சு. இப்போ அந்த புளிய மரம் அங்கதான் இருக்கு. இருந்தாலும் அந்த புளிய மரத்து பக்கம் போகும்போதெல்லாம் இப்பவுமே எனக்கு சின்ன பயம் இருந்துட்டு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இப்ப வரைக்கும் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன யமுனாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இது மாதிரியான ரியலான ஹாரரான இன்ட்ரெஸ்டிங்கான கோஸ்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.